Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பரம இளமதியோட பேரை தன்னோட நெஞ்சில பச்சை குத்திக்க போறாப்புல. எல்லாருமே எதுக்காக இப்படி பண்ற, சப்போஸ் இளமதியை கல்யாணம் பண்ணிக்காம வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை வந்ததுன்னா என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. ஆனால் பரமனுக்கு கோவம் வந்து இளமதியை தவிர என் லைஃப்ல வேற யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, இளமதியோட பேரை பரமன் தான் நெஞ்சில் பச்சை குத்தி இருக்கிறத இளமதி மட்டும் கேள்விப்பட்டாங்கன்னா என்ன நினைப்பாங்க? ரொம்ப தப்பாக நினைப்பாங்களா? கோவப்படுவாங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன் பரமா இப்படி சொல்லிற, நான் தான் அப்பயே சொல்லிட்டேன்ல, நீ எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான், என் மனசு ஃபுல்லாகவே வந்து அசோக் தான் இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. ஏற்கனவே இளமதியோட அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேரும் பரமனை எப்படியாச்சும் இளமதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் கலா வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விடாமல் பண்ணணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி இளமதிக்கும் பரமனுக்கு தான் கல்யாணம் நடக்கும். ஏன்னா அவங்க தானே ஹீரோ ஹீரோயினு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் நடக்க போகுதுன்னு.